Hello friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம வீடியோவில் வீட்டிலையே டோனர் எப்படி ப்ரிப்பேர் பண்ணலான்னு சொல்லிட்டு தாங்க பார்க்க போகிறோம். இந்த டோனர் ஏன் யூஸ் பண்ணுறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸ்கின்ல இருக்கக்கூடிய பிஹெச் லெவலை மெயின்டைன் பண்ணுறதுக்கு இந்த டோனர் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த டோனரை நீங்கள் யூஸ் பண்ணும் போது பார்த்தீங்கன்னா ஓப்பன் போர்ஸில் அதிகப்படியான அழுக்கு வந்து சேராமல் நம்ம ஸ்கின்னை வந்து ரொம்ப டைட்டன் பண்ணுறதுக்கு இந்த டோனர் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. ஸோ இந்த டோனரை எப்படி ப்ரிப்பேர் பண்ணலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இதுக்கு தேவையான இன்க்ரீடியன்ஸ் என்னென்னு பார்க்கலாங்க. வாங்க வீடியோக்கு போகலாம்.
எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுறதால ஒவ்வொரு லேட்டஸ்டான ஹெல்த் அண்ட் பியூட்டி அப்டேட்ஸை பார்க்கலாம்.
இதுக்கு ஃபஸ்ட்டு தேவையான இன்க்ரீடியன்ஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஃப்ரெஷ்ஷான பன்னீர் ரோஜாங்க. இது எல்லா பூக்கடையிலையுமே கிடைக்கிது. நான் பத்து ரூபாய்க்கு தான் வாங்கினேன். பத்து பூக்கு மேலவே இருந்துச்சுங்க. ஸோ ஒன் மந்த்துக்கு உண்டான டோனரை வந்து நம்ம வந்து ப்ரிப்பேர் பண்ணி வச்சுக்கலாம். இப்போ கடையில் வாங்கினீங்கன்னா அதிகப்படியான ரேட்டாக தான் இருக்குது. ஸோ இது வந்து நம்ம வீட்டிலே தயாரிக்கிறது, எந்த ஒரு கெமிக்கலும் இல்லாமல் தயாரிக்கக்கூடியது. அதனால் பார்த்தீங்கன்னா நீங்கள் இந்த மாதிரி ரோஜா வாங்கி வீட்டிலேயே டோனர் வந்து ப்ரிப்பேர் பண்ணிங்கன்னா சுத்தமான முறையில் நம்மளே ப்ரிப்பேர் பண்ணிடுவோம். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா நான் இந்த ரோஸை வாங்கி இதழ்களை மட்டும் தனியாக எடுத்திருக்கேன். அது மட்டும்தான் நமக்கு தேவை. காம்பெல்லாம் தூர போட்டுருங்க. இப்போ இதை வந்து ஒரு பெரிய பாத்திரத்தில் தண்ணி வச்சு நல்லா வாஷ் பண்ணிக்கோங்க. இதை ஏன் சொல்கிறேன்னா உள்ள தூசி இல்லை கண்ணுக்கு தெரியாத சின்ன சின்ன பூச்சிலாம் இருக்கும். ஸோ அதெல்லாம் ரிமூவ் ஆகணும்.
ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா நல்லா தண்ணியில் கழுவி எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம கழுவி வச்சுருக்க ரோஸ் கூட வந்து ஒரு அரை டம்ளர் அளவுக்கான தண்ணியை ஆட் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து லைட்டாக ஹீட் பண்ணுங்கள். இந்த மாதிரி கொதி வர ஆரம்பிக்கும் போது நீங்கள் வந்து ஸ்டவ்வை வந்து ஆஃப் பண்ணிடுங்க. ஆஃப் பண்ணிவிட்டு பார்த்தீங்கனாலே தெரியும் தண்ணியும் சேஞ்ச் ஆகிருக்கும் கலரு, அதே மாதிரி பூவில் உள்ள இதழோட கலரும் சேஞ்ச் ஆகிருக்கும். இப்போ நம்ம வந்து இதை வந்து ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துக்கலாம். ஸோ நான் வந்து அப்படியே எடுத்து போட்டுட்டேன். நீங்கள் ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ நமக்கு வந்து ரோஸ் வாட்டர் வந்து கிடச்சிருச்சுங்க. இந்த ரோஸ் வாட்டரை நீங்கள் அப்படியே அப்ளை பண்ணலாம். ஸ்கின் க்ளோயிங்க்கு அப்ளை பண்ணிவிட்டு ட்ரை ஆனதுக்கு அப்புறமா நீங்கள் வந்து இதை வந்து வாஷ் பண்ணிக்கோங்க. இல்லை மேக்கப் போடுறதுக்கு முன்னாடி இந்த மாதிரி டோனர் யூஸ் பண்ணிவிட்டு மேக்கப் போட்டிங்கன்னா ஓப்பன் போர்ஸ்லாம் வராமல் இருக்கும். நீங்கள் ரோஸ் வாட்டரை வந்து இந்த மாதிரி ஒரு ஸ்ப்ரே பாட்டில் வந்து ஃபில் பண்ணி வச்சுட்டிங்களா நீங்கள் அப்ளை பண்ணும்போது ஈவனாக வந்து நம்ம ஃபேஸில் வந்து ஸ்ப்ரெட் ஆகி இருக்கும். இப்போ நம்ம இதில் வந்து எக்ஸ்ட்ரா பெனிஃபிட்டாக வந்து இன்னொரு இன்க்ரீடியன்ஸை ஆட் பண்ணிக்கிட்டோம். அது வந்து ஹனிங்க.
ஹனியை ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஹனியில் வந்து பார்த்திங்கன்னா நேச்சுரலாகவே ஆன்டிபாக்டீரியல் அதிகமாக இருக்குங்க. இது ஆக்னிக்கு ரொம்பவே நல்லது. அதே மாதிரி ஆன்டி ஆக்சிடென்ட் அதிகமாக இருக்கிறதுனால இதை ஸ்கின்னை வந்து நல்லா மாய்ஸ்சரைசிங் பண்ணும். அதே மாதிரி ஸ்மூத்திங்காகவும் வச்சுருக்க ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒன்று. இந்த ஹனியை நம்ம யூஸ் பண்ணும் போது பார்த்திங்கன்னா honey plus rose water extraordinary பெனிஃபிட்டை கொடுக்கக்கூடியதுங்க. இதில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஹனியை ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த ரோஸ் ப்ளஸ் ஹனி வாட்டரில் வந்து ஒரு சில ரோஜா இதழ்களை வந்து நல்லா டிப் பண்ணி வைங்க. ஒரு ஃபைவ் மினிட்ஸ் வந்து நீங்கள் டிப் பண்ணி வச்சா போதும். இதை எடுத்து நம்ம ஃபேஸில் வந்து பேக் மாதிரி நம்ம போட்டுக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ரோஜா இதழ்களை வந்து உங்கள் ஃபேஸில் வந்து நல்லா ஒட்டி ஒட்டி வைங்க. இது வந்து ட்ரை ஆனதுக்கப்புறம் அதுவே வந்து தானாக விழ ஆரம்பிச்சிரும். ஸ்கின் க்ளோயிங்க்கு ரொம்ப நல்லா இருக்குங்க. இந்த மெத்தட் யூஸ் பண்ணலாம். இல்லைன்னா நீங்கள் நம்ம ஹனி ப்ளஸ் ரோஸ் வாட்டரோட ஹனியை ஆட் பண்ணோம்ல, அதையே நீங்கள் வந்து அப்ளை பண்ணிவிட்டு நல்லா ட்ரை ஆனதுக்கு அப்புறமா நல்லா வந்து ஃபேஸ் வாஷ் பண்ணிக்கோங்க. இதை வந்து நீங்கள் வந்து நைட் அப்ளை பண்ணிவிட்டு ஒரு ஒரு டென் மினிட்ஸ் கழித்து கூட ஃபேஸ் வாஷ் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னா அப்படி இல்லைன்னா பகலில் கூட நீங்கள் வந்து இதை அப்ளை பண்ணிக்கலாம். ரொம்பவே நல்லது. ஸ்கின் ஒயிட்டனிங்க்கு ரொம்ப நல்லது, ஸ்கின் க்ளோயிங்க்கு நல்லது. அப்புறம் வந்து ஓப்பன் போர்ஸ் இல்லாமல் இருந்தாலே ஸ்கின் வந்து பார்க்க நல்லா பிரைட்டாக இருக்கும். ஓவராக குழி கன்னத்தில் வந்து ஓவராக குழி இருந்துச்சுன்னா ஒரு வயசான தோற்றத்தை வந்து ஏற்படுத்தும். ஸோ அந்த மாதிரி இல்லாமல் நீங்கள் வந்து இந்த முறையை யூஸ் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக ஓப்பன் போர்ஸ்லாம் போயிடும், ஸ்கின்னும் க்ளோயிங்காக இருக்கும். நீங்கள் இந்த மெத்தடை யூஸ் பண்ணலாம். இந்த மெத்தட் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நீங்களும் யூஸ் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் இதை வந்து ஷேர் பண்ணுங்கள். Thank you friends.
என்னோட வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப ரொம்ப thanks friends. இந்த வீடியோவில் ஏதாவது டவுட் இருந்தால் கீழே இருக்கிற கமெண்ட் பாக்ஸுக்கு டெக்ஸ்ட் பண்ணுங்க, நான் உங்களுக்கு ரிப்ளை பண்ணுறேன். இது வரைக்கும் நீங்கள் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா இப்போ சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்த யூஸ்ஃபுல் வீடியோவோட நான் உங்களை சந்திக்கிறேன். Until then, bye bye friends.